அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கங்க. இந்த தகவல் என்னென்னா, 12/4/2025 அன்னைக்கு திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் வரத்து மற்றும் விலை விவரங்கள்ங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா 2250 மூட்டைங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 10 லட்சம் ரூபாய்ங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 13,758 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 16,565 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 12,906 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 14,561 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இங்கே வந்து நாங்கள் சொல்லிக்கிற விலை பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு யார் வந்து ஏலத்தில் கலந்துக்கிட்டு விலை அதிகமாக குறித்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அலாட்டான விலைங்க. யாருக்காவது மஞ்சள் இந்த விலையில் வாங்கணும்னா அந்தந்த அன்னைக்கு நடக்கிற ஏலத்தில் நீங்கள் பங்கேற்கணும். பங்கேற்று நீங்கள் குறித்து கொடுக்குற விலை வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லாட் அலாட் ஆகுங்க. அதனால் இந்த விலை இங்கே வந்து ஏலத்தில் வந்து கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த விலையில் கிடைக்குங்க. நீங்கள் வெளியில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூடுதல் செலவினங்கள் நிறைய இருக்குதுங்க. போக்குவரத்து செலவு இருக்குதுங்க, ஏற்றுக்கூலி இறக்கூலி இருக்குது, தரம் பிரிக்கிற கூலி இருக்குதுங்க, குடோன் வாடகைன்னு இருக்குது. அதனால் இந்த விலைக்கு வேணும்னா நீங்கள் இங்கே தான் வந்து வாங்கணும். வெளியில் வாங்கினா கூடுதலாக தான் இருக்குங்க. அதே மாதிரி மஞ்சள் வந்து விவசாயிகள் கொண்டு வரும்போது வந்துங்க தரம் பிரித்து கொண்டு வாங்க. அப்போ தான் தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை கிடைக்குங்க. எல்லாமே கலந்து போட்டு கொண்டு வந்தால் ஆவரேஜ் விலை தான் கிடைக்குங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.